தலைவருக்கு பிடித்தமான கார் ஓட்டுநர் மரியாதைக்குரிய கதிரேசன் சார். மைசூர் கிட்ட ஒரு பாலம் வருகிறது. நீலகண்ட சார் என்ன பண்றாரு, கதிரேசா இந்த பாலத்தில் கார் போகாது, ஏனென்றால் கார் சென்றால் காருக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்று கூற, கதிரேசா இதுல கார் போகாது, நீ சென்று விட்டால் உனக்கு நான் 1000 ரூபாய் தருகிறேன், காருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் உன்னுடைய சம்பளத்தை நான் பிடித்துக் கொள்வேன் என்று கூற, makkal thilagam MGR puratchithalaivi amma இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் அந்த திறமையை கண்டுபிடித்து அவர்களுக்கு அதாவது ஊக்கப்படுத்துவார்கள், உற்சாகப்படுத்துவார்கள், பரிசும் கொடுப்பார்கள். அந்த வகையில் தலைவருக்கு பிடித்தமான கார் ஓட்டுநர் மரியாதைக்குரிய கதிரேசன் சார். அவர் கார் ஓட்டுறதே ஒரு அலாதியானது, அழுங்காம குலுங்காம அழகாக கொண்டு போவாராம். தலைவருக்கு அவ்வளோ பிடிக்குமாம். அந்த வகையில் makkal thilagam MGR இன் நீதிக்கு தலைவணங்கும் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எங்கன்னா மைசூரில் சிவசமுத்திரா நீர்வீழ்ச்சி. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா மறுநாள் பெங்களூர்லேருந்து மைசூருக்கு போகிறாங்க. MSX 3157 இந்த டார்ஜ் காரில் போகிறாங்க. makkal thilagam MGR, கார் ஓட்டுநர் கதிரேசன் சார், இதோடு மட்டும் இல்லாமல் இயக்குனர் பா நீலகண்ட சார், 3 பேரும் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மைசூர் கிட்ட ஒரு பாலம் வருகிறது. நீலகண்ட சார் என்ன பண்ணுறாரு, கதிரேசா இந்த பாலத்தில் கார் போகாது, ஏனென்றால் கார் சென்றால் காருக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்று கூற, அவரா சார் கம்முன்னு இருங்க சார், நான் எப்படி கொண்டு போகிறேன் பாருங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நீ தோல்வி ஒப்புக்கொள், உனக்கு 100 ரூபாய் தருகிறேன் அப்படின்னு சொல்ல, தலைவரா கதிரேசா இதில் கார் போகாது, நீ சென்று விட்டால் உனக்கு நான் 1000 ரூபாய் தருகிறேன், காருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் உன்னுடைய சம்பளத்தை நான் பிடித்துக் கொள்வேன் என்று கூற, அவர் என்ன பண்ணாரு, தலைவரே நீங்கள் அமைதியாக இருங்க, நான் எப்படி கொண்டு போகிறேன் பாருங்கன்றார். அதாவது அந்த கார் வந்து 6 அடி அகலம், அந்த குறுகிய பாலம் பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம் தான். அதன் பிறகு என்ன பண்ணுறாரு, அழகாக கொண்டு போகிறாரு காரை. அந்த காருக்கு கொஞ்சம் கூட சிராய்ப்பே இல்லை. அதன் பிற்பாடு makkal thilagam MGR தன்னையே அறியாமல் மெய் மறந்து கை தட்டுறாரு, கதிரேசா அருமை சூப்பர் அப்படின்னு. உடனே தலைவர் என்ன பண்ணாரு, 1000 ரூபாய் தரார், 100 ரூபாய் நோட்டா. உடனே நீலகண்டன் அவரை பார்த்து, இயக்குனர் அவர்களே நீங்கள் 100 ரூபாய் தரேன்னு சொன்னீங்களே கொடுங்க அப்படின்றாரு. அவரும் கொடுத்துட்றாரு. அதாவது தலைவர் சொன்னாராம், என்கிட்ட இருக்கிறவங்க அத்தனை பேரும் திறமைசாலிகள், அந்த திறமையை நான் பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி செய்தேன் என்று சொல்ல, அந்த ஓட்டுநர் கண் கலங்கி போனாராம், ஆனந்த கண்ணீர். அதாவது தலைவர் கூட அம்மா கூட இருந்த அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா அவங்கள அப்படி பொக்கிஷ மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. தலைவரின் அம்மாவை நன்மதிப்பு பெற்ற அத்தனை பேரும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க இல்லைன்னும் போது அவ்வளோ வருத்தப்படுறாங்க. ஆனால் அவங்க பாடலை பார்க்கும்போது சந்தோஷப்படுவாங்க. Makkal Thilagam MGR பொறுத்த வரைக்கும் அவர் கோட்டைக்கு போகும்போது சரி, பொதுக்கூட்டத்துக்கு போகும்போது சரி, திருமணத்துக்கு போகும்போது சரி, காரில் போகும்போது இரு பக்கங்கள் பார்த்துட்டே போவார். ஏன் அப்படின்னா அவர் கூட பழகுனவங்க எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. அதாவது நாடகத்தில் நடித்தவங்க, சினிமாவில் நடித்தவங்க, யாராக இருந்தாலும் முக்கியமாக அந்த ஏழை மக்கள்லாம் பார்த்துட்டாருன்னா Makkal Thilagam MGR என்ன பண்ணுவார், உடனே அவங்களுக்கு வேண்டிய உதவி பண்ணுவார். முக்கியமாக அவங்க கூட பழகணும் யாராவது வறுமையில் இருந்தார்கள் என்றால் அப்படியே பார்த்து புரிந்து கொள்வார். உடனே கோட்டைக்கு கூட்டு வந்து அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்வார். அது எதிரியாக இருந்தாலும் சரி. அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா Makkal Thilagam MGR puratchithalaivi amma அவர்களை தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலைக்கு போய் கேட்டாலும் அவங்கள தெய்வம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா தெய்வத்துக்கிட்ட கூட கேட்டால்தான் வரம் கிடைக்கும். ஆனால் மக்களின் முகத்தை பார்த்தே வரம் கொடுக்கின்ற இரண்டு தெய்வங்கள் யார்? புரட்சித் தலைவர் MGR மற்றும் puratchithalaivi amma அவர்கள்.